Siragadikka Aasai சீரியல்ல இன்னைக்கு என்ன நடந்தது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு பக்கம் மீனாவோட தங்கச்சி சீதாவும் அந்த டிராபிக் போலீஸும் கோயில்ல ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதே கோயில்ல வித்யாவும் நம்ம முருகனும் ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம டிராபிக் போலீஸ் சீதா கிட்ட காதல சொல்லிட்டு ரிப்ளைவுக்காக காத்துக்கிட்டு இருக்கிறாரு. ஆனா இங்க முருகன் வித்யா கிட்ட காதலையே சொல்லாம தடுமாறிக்கிட்டு இருக்கிறாப்ல. சோ இது எங்க போய் முடிய போகுதுன்னு தெரியல. இந்த பக்கம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம முத்துவும் மீனாவும் பரசு அவங்க வீட்டுல தான் இருக்கிறாங்க. கல்யாணத்துக்காக என்னென்ன செய்யணும் பட்ஜெட் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப வந்து பாத்தீங்கன்னா எது எதுக்கு எவ்வளவு செலவாகும் அப்படிங்கிற மாதிரி பட்ஜெட் போட்டுக்கிட்டு இருக்கும் பொழுது மாப்பிள்ளையோட தாய் மாமன், அதாவது நம்ம கறிக்கடைக்காரர் தான் போன் பண்றாப்ல. போன் பண்ணி இந்த மாதிரி பொண்ணுக்கு தேவையான கட்டில், பீரோ இதெல்லாமே நீங்க வாங்கக்கூடாது, நான் வாங்கி தரேன்னு சொல்லியிருக்கேன் இல்லையா, மறந்து கூட நீங்க அதெல்லாம் வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. முத்துவும் மீனாவும் இதை கேட்கறாங்க. எங்கேயோ இந்த குரலை கேட்ட மாதிரி இருக்கே அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும் பொழுதே போனை கட் பண்ணிடுறாப்ல. சோ எங்கேயோ இந்த குரலை கேட்ட மாதிரி இருக்கு, யாரு அப்படின்னு விசாரிக்கும் பொழுதே இவரெல்லாம் நீ பார்த்திருக்க மாட்ட, இவர் இங்கதான் கறிக்கடை வச்சிருக்கிறாரு அப்படின்னு பரசு அங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. சோ எப்படியா இருந்தாலும் கல்யாணத்துல பார்க்க தானே போறோம், அப்ப யாருன்னு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு முத்துவும் மீனாவும் கிளம்பிடுறாங்க. இங்க ஸ்ருதியோட அம்மா விஜயாவுக்கு போன் பண்ணி நான் சொன்னதை நீங்க ஸ்ருதி கிட்ட பேசுனீங்களா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. விஜயாவும் ஸ்ருதியும் ரவியும் கூப்பிட்டு வச்சு பேசுறாங்க. சோ ஸ்ருதிக்கு வந்து இந்த விஷயம் எல்லாம் தெரியாது இல்லையா, அவங்க அம்மா வந்தது, செக்கு கொடுத்தது, இது எல்லாமே இது எல்லாத்தையுமே முத்து சொல்லிடுறாப்ல. சோ அந்த இடத்துல வந்து ஒரு குழப்பம், ஒரு சண்டை, வாக்குவாதம் இந்த மாதிரிலாம் ஏற்படுது. கடைசியா ஸ்ருதிக்கும் நம்ம ரவிக்கும் வாக்குவாதம் ஏற்படுது. காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க ஃபேமிலி வந்து ரவிக்கு தனியா ஒரு ரெஸ்டாரண்ட் வச்சு கொடுக்குறேன்னு சொல்றாங்க இல்லையா, நான் என் காசுல தான் வைப்பேன், உங்க அப்பா அம்மா காசுல எனக்கு வேணாம் அப்படின்னு ரவி ஸ்ருதி கிட்ட சண்டை போட்டுட்டு போறாங்க. இன்னும் எபிசோட பொறுத்தளவு பெருசா எதுவும் நடக்கலைங்க, இதுதாங்க நடந்திருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.